அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுடைய பொற்பாதத்தை தொடங்கி இந்த வீடியோ தொகுப்பை பேச ஆரம்பிக்கிறேன். Aathma Prakash யூடியூப் சேனல் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு தொகுப்புலையுமே உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவங்க. அனுபவங்கள் பலவிதமாக நம்ம அன்றாட வாழ்க்கையில் கிடைச்சி கொண்டு தான் இருக்குது. நம்ம எதை ஆழமாக நம்புகிறோமோ அது நம்ம கூட இருந்து நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணும். அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களும் அப்படித்தான். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்களுக்கு மேலாக என்னை ஆட்கொண்டு அன்பு செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய சூட்சுமமாக எல்லாருடைய வாழ்க்கையிலுமே அற்புதம் நிகழ்த்துறார். கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அவரை நம்பினவங்களை அவர் என்னைக்கும் கைவிட்டதே இல்லை. அதற்கு சாட்சியாக நிறைய நண்பர்கள் இருக்காங்க. சரி, நம்ம நேரடியாக இன்னைக்கு தொகுப்புக்குள்ளே போவோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் ஏற்படக்கூடிய குடும்ப சண்டைக்கு பள்ளி பிரதானமான ஒரு காரணமாக இருக்குது. என்னுடைய நீண்ட நாள் ஆராய்ச்சிக்கு பிறகு ஒரு சம்பவத்தை நான் ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ண ஆரம்பித்தேன். அப்படி ஒரு நாள் பிரசன்னம் பார்க்க போகும்போது ஒரு மல்லிகை கடை நடத்தக்கூடிய ஒரு நண்பர் ஒருத்தர் வந்திருந்தார். அப்போ சோழி லக்னம் வந்து புதன் மேலே போய் விழுந்தது. புதன் மேலே விழுந்ததுன்னு நான் கேட்டேன், உங்கள் கடையில் பல்லி இருக்கும், ஆனால் அது சத்தம் போடாமையே இருக்கும், சத்தம் போடாமையே இருக்கும். ஆமாம், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், நானும் பல நேரங்களில் யோசிச்சிருக்கேன், அதுக்கும் நான் வந்ததுக்கு என்னங்க சம்மந்தம் அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், நீங்கள் கடையை விட்டு வெளியே வந்துடுவீங்க, உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் பிர பிரச்சனையாகி அது மூலிமா அந்த கடையை விட்டு வெளியே வந்துடுவீங்க, அந்த கடை இனிமேல் ரன் ஆகாது, இந்த பிரசனத்திலிருந்து ஒரு எண்பத்தி மூணு நாட்களுக்கு இது வேலை செய்யாது, நீங்கள் உங்கள் வீட்லேயும் பல்லி இருக்கும் ஆனால் கத்தாதுங்க அப்படின்னு. ஆமாம், உண்மைதான் நீங்கள் சொல்கிறது. அதே மாதிரி உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது வந்து பார்த்தீங்கன்னா வலது காலில் ஃப்ராக்சர் ஏற்பட்டிருக்கும், இல்லை வலது காலில் கட்டவரல் இருக்காது, இது சார்ந்த பிரச்சனை இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். ஒன்றும் இல்லை நண்பர்களே, இந்த தொகுப்பு நீங்கள் முடிஞ்சோடனே உங்கள் கண்ணில் பல்லி படும். இந்த பிரபஞ்சத்தோடைய ஆற்றல் என்னன்னு உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும் போதோ இல்லை பார்க்குறதுக்கு முன்னாடி பல்லி உங்கள் கண்ணில் கண்டிப்பாக தென்படும். அவ்வளோ சீக்கிரத்தில் நம்மளால் பல்லியை பார்க்க முடியாது. அது இந்த இயற்கையோட இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு உயிர் ஒரு உயிரினம் அது. அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், ஐயா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்துடுவீங்க. அதே மாதிரி ஒரு ஒரு மாதம் கழித்து என்னை கூப்பிட்டு, சாமி நீங்கள் சொன்னது நடந்துருச்சு அப்படின்னு. இல்லை, நான் சொன்னதை சொன்னதுக்காக அது நடக்கலை, நடக்க போகிறத முன்னாடியே சொன்னேன் அப்படின்னு. அப்போது அவர் இதை இதை பற்றி நிறைய நண்பர்கள் என்கிட்ட கேட்டாங்க. அன்றைக்கி அவர்கிட்ட சொன்னீங்களே, அது என்ன காரணம் பள்ளியை பற்றி, இன்னும் பள்ளியை பற்றி ஒரு ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கீங்க என்ன அப்படின்னு என்கிட்ட கேட்டார். நான் அதுக்கு ஒரே ஒரு பதில் தான் சொன்னேன். பல்லி நம்ம வீட்டில் இருந்தால் கத்தணும், சத்தம் போடணும். அப்படி போடலைன்னா அந்த வீட்டில் குடி இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறது என்னுடைய ஒரு ஒரு வாதமாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா நீங்கள் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள். வீட்டில் அந்த பல்லிகளை நீங்கள் கரெக்டாக நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்க. நைட் நேரத்தில் தான் பல்லிகள் நம்ம கண்ணுக்கு தெரியும். வீட்லேயே எங்கே பிரச்சனை அதிகம் இருக்கோ அங்கே பல்லி கத்தாது. பிரச்சனை இல்லாத ஒரு இடத்துல சுப சுபத்தன்மையாக கூடிய இடத்துல தான் பல்லி கத்தும். நிறைய பேர் பல்லி வரக்கூடாது, கருப்பம்பூச்சி வரக்கூடாதுன்னு அடித்து விரட்டுறாங்க. அது எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள். நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளை பல்லி ரூபத்திலும் கருப்பாம்பூச்சி ரூபத்திலும் எறும்பு ரூபத்திலும் ஈ ரூபத்திலும் நம்மளை பார்க்கறதுக்கு நம்மளை தேடி வருவாங்க. இது என்னுடைய ஆராய்ச்சியில் நான் கொஞ்சம் கொஞ்சமாகவே நான் கவனிச்சுட்டே வந்தேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லலாங்க. ஒரு வீட்டில் தொடர்ந்து கணவன் மனைவி பிரச்சனை பூகம்பம் ஆகுதுன்னா சம்மந்தமே இல்லாமல் டக்குன்னு ரைஸ் ஆகிடுவாங்க, சம்மந்தமே இல்லாமல் கத்திடுவாங்க, வாழ்க்கையை தொலைச்சிடுவாங்க. அது அந்த கெட்ட நேரம் வரும்போது அப்படி நடக்கும். அதனால் பல்லி கத்தாத வீட்டில் குடியிருக்கக்கூடாது. பல்லி கத்தாத ஒரு ஒரு வியாபாரத்தலத்தில் அது சரியான விஷயம் இல்லை. சுப விஷயங்களை துருக்கு சுப நிகழ்ச்சிகளை பள்ளி நடத்தி வைக்குங்க. நீங்கள் பள்ளிக்கிட்ட பிரார்த்தனை வைக்கலாம். நிறைய சிவ ஆலயங்களை பள்ளியுடைய உருவ உருவ வழிபாடு இன்றைக்கும் இருக்குது. ஜலகண்டேஸ்வரர் கோவிலில், வேலூரில் இருக்கக்கூடிய ஜலகண்டேஸ்வரர் கோவிலுக்கு போனீங்கன்னா நீங்கள் அதை பார்க்கலாம். அனுபவங்கள் தான் நம்மளை அப்படியே செதுக்கி கொண்டே போகணும். இப்போ நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் அந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு அது உபயோகமாக இருக்கணும். சும்மா சுவாரஸ்யத்தை தூண்டுறதுக்கும் சிந்தனையை தூண்டுறதுக்குமான ஒரு ஒரு கதைகளை சொல்லி போர் அடிக்கக்கூடாது. எல்லாமே இங்கே லாஜிக்காக இருக்கணும். அதே மாதிரி கண்டிப்பாக இந்த வீடியோ தொகுப்பு பார்த்ததுக்கு பிறகு கண்டிப்பாக பல்லி உங்கள் கண்ணில் படும். எதையுமே ஆழ்ந்து யோசனை செய்து யோசனை செய்து யோசனை செய்து ஒரு செயலை செய்யாதீங்க. செய்யணும்னு இருந்தால் அந்த செயலை செஞ்சிடணும். அதே மாதிரி இந்த பல்லிகள், கருப்பாம்பூச்சிகள், எறும்பு ரொம்ப உங்களுக்கு மன கஷ்டமாக இருக்குது, ரொம்ப மன வேதனையாக இருக்குது, எனக்கு ரொம்ப என்னால் முடியல அப்படின்னா ஒரு சர்க்கரை எடுத்துகிட்டு போய் எறும்பு புத்தில் போய் போடுங்க. நிறைய மாற்றங்கள் ஏற்படும். எனக்கு தெரிஞ்சு வீட்டு வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கோளாறு, வீட்டில் இருக்கக்கூடிய பல்லி, இந்த மாதிரியான விஷயங்கள் கத்தாமல் இருக்கிறது, வீட்டுடைய அமைப்பு சரியில்லாமல் இருக்கிறது, இதெல்லாமே தான் குடும்ப பிரச்சனைக்கு முதல் காரணம். தொடர்ந்து ஒரு வீட்டில் பிரச்சனை ஆகிட்டே இருக்க வீடை மாற்றுறீங்க, மாற்றிடுங்க, அதான் ரொம்ப ரொம்ப நல்லது. அடிக்கடி அடிக்கடி வீடு மாற்றுறவங்களுக்கு கடன் இருக்குங்க. அடிக்கடி வீடு மாற்றுறவங்களுக்கு கடனோ இல்லை குழந்தை சார்ந்த பிரச்சனையும் இருக்கும். குழந்தைங்களே பிரச்சனையாக இருப்பாங்க. இந்த ரெண்டு விஷயம் தான் நம்மளை அடிக்கடி வீட்டை மாற்றி வச்சுக்கிட்டே இருக்கும். நீங்கள் அடிக்கடி வீட்டை மாற்றுறவங்களை கேட்டு பாருங்கள், குழந்தை சம்மந்தப்பட்ட பிரச்சனை தான் இருக்கா, இல்லை குழந்தையால் தொந்தரவு இருக்கா, இல்லை எனக்கு கடன் இருக்கான்னு கேளுங்க. கடனால் பிரச்சனையாக இருக்கு, ஆமாங்கன்பாங்க.
தொடர்ந்து நிறைய விஷயங்களை பற்றி பேசுவோம். ஏன்னா எனக்கு கிடைத்த சில அனுபவங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கான ஒரு தளமாக இருக்கேன். அடுத்தடுத்து கதிரேசன் ஐயாவை பற்றியான ஒரு அற்புதமான தகவல்களை தொடர்ந்து நான் கொடுக்க கடமைப்பட்டிருக்கேன். ஒரு முறை கதிரேசன் ஐயாவோட ஆட்டோமேட்டிக் ரைட்டிங்கில் பேசிகிட்டு இருக்கும்போது சாய்பாபா காலனிலேருந்து ரயில்வே ஸ்டேஷன் போகிறதுக்கு பதினொன்றுன்னு ஒரு பஸ்ஸு வருங்க. அந்த பஸ்ஸை நான் மிஸ் பண்ணிட்டேன். அப்போது நான் அந்த பக்கத்தில் அங்கே சீனிவாச பட்டாசு கடைன்னு ஒரு கடை இருக்குது, இன்றைக்கும் இருக்கும், நீங்கள் போய் பார்த்தா தெரியும். அந்த கடைக்கு பக்கத்தில் உட்காந்து நான் ஒரு பேப்பர் எடுத்து எழுதுகிறேன். அவர் சொன்னார், நீ அடுத்து வரக்கூடிய பஸ்ஸுலேயும் உன்னால் ஏற முடியாது, அதுக்கு அடுத்து வரக்கூடிய பஸ்ஸில் நீ ஏறுவே அப்படின்னாரு. அது ஏன் அது ஏன் வர பஸ்ஸில் ஏன் என்னால் ஏற முடியாமல் போகும்? என்ன காரணம்? ஒரு கூட்டமாக இருக்குமா, அதனால் ஏற முடியாமல் போயிடுமா, இல்லை நம்ம ஏறிடும் அப்படின்னு நான் மனசில் நினைக்கிறேன். அப்போது ஒரு சம்பவம் நடந்தது பாருங்கள். நான் அடுத்தது அடுத்த வீடியோவில் இதை பற்றி நான் பேசுகிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு கிடைச்ச அற்புதமான தகவல்களை உங்கள் கூட பகிர்ந்துக்கிறதுக்கு நான் உண்மையை பாக்கியம் பண்ணியிருக்கணும். குருவே சரணம். வணக்கம். ஐயாவை பற்றி நிறைய தகவல்களை சொல்லணுங்க. அவர் செய்த அற்புதம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அந்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுடைய இந்த ஆற்றல் மிகப்பெரிய ஒரு ஆற்றல். முகவரியே இல்லாத ஒருத்தனை எனக்கு முகவரி கொடுத்தவர் அவர். அவரை வந்து தினந்தோறும் பாத நமஸ்காரம் செஞ்சுட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு என்னுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தின அற்புத மகான். வருகின்ற ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புது வருஷத்தில் இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தின நாள் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு நம்மளுடைய அலுவலகத்தில் குரு பூஜை இருக்குது. எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. அந்த பூஜையில் நீங்கள் கலந்து தான் பாருங்களேன், வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். பேசுவோம். வணக்கம்.